பாருங்க, யூடியூப்ல பிரவீன்குமார்னு ஒரு தம்பி கமெண்ட் பண்ணியிருக்காரு. ரூப்ல மார்க் பண்ணி பைப் போடுவது எப்படின்னு ஒரு வீடியோ கொடுங்க அண்ணான்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த வேலை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. தெரியாதவங்க மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரூம் மட்டும் மார்க் பண்ணி பைப் போடுவது எப்படின்னு சொல்றேன், அப்பதாங்க உங்களுக்கு புரியும். இதுதாங்க அந்த ரூம். இந்த ரூமுக்கு வந்து ஃபாட் லைட்லாம் எதுவும் கிடையாது, ஒரே ஒரு ஃபேன் மட்டும் தான் கேட்டு இருக்காங்க. இதை எப்படி மார்க் பண்றதுன்னு சொல்றேன் பாருங்க. இந்த ரூம்ல ஸ்லாப் வருது. எல்லா ஸ்லாபுமே ரெண்டு அடி வச்சு தாங்க போடுவாங்க. எந்த பக்கம் ஸ்லாப் வருதோ ஸ்லாப்போட அளவு ரெண்டு அடி, அந்த ரெண்டு அடி வச்சு மார்க் பண்ணிட்டு அந்த மார்க்ல இருந்து ஆப்போசிட்ல இருக்கிற செவுரு உள்கூடுல டேப்பால அளந்துட்டு அந்த மார்க்குக்கும் இந்த செவுத்துக்கும் நூறு இன்ச்சு வருது. அதை ரெண்டா பிரிச்சா ஐம்பதுங்க. செவுத்துல இருந்து வச்சாலும் ஐம்பது இன்ச்சு வருதான்னு பாத்துக்குங்க. ஸ்லாப் பக்கம் இருந்து அந்த ரெண்டு அடி விட்டு அளந்து வச்சோம் இல்லையா, அதுல இருந்து வச்சாலும் ஐம்பது இன்ச்சு வருதான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த செவுருக்கும் அந்த செவுருக்கும் எவ்வளவு இருக்குன்னு அளந்து சென்டர் பண்ணிட்டேன். இப்போ ஃபேன் பாக்ஸ் மார்க் பண்ணிட்டேங்க. ஃபேன் பாக்ஸ் சென்டரா தான் கேட்டிருக்காங்க, அதனால சென்டரா கொடுக்குறேன். ஒரு சில பேர் பெட்டுக்கு நேரா கொடுப்பாங்க, அந்த மாதிரி கேட்டாங்கன்னா மாத்தி வச்சுக்கணும், அவ்வளவுதாங்க. இப்போ ஃபேன் பாக்ஸ்ல இருந்து நாலு பக்கமும் உடைச்சு ஒன்னு இன்ச்சு பைப்பு பெண்டு போட்டு இறக்கி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி தாங்க ஃபேன் பாக்ஸுக்கு மார்க் பண்ணணும். பாருங்க, இது பெரிய பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதுக்கு வந்து ரெண்டு ஃபேன் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. இது எப்படி மார்க் பண்றேன்னு பாருங்க. இந்த பெட்ரூம்லயே ஸ்லாப் வருதுங்க. மேல இதுக்கு ரெண்டு அடி விட்டுட்டு மார்க் பண்ணிட்டு அந்த ரூம்ல மார்க் பண்ண மாதிரி தாங்க நாலு பக்கமும் டேப்பை பிடிச்சி அளந்து சென்டர் எதுன்னு மார்க் பண்ணிட்டு சென்டரா ஃபேன் பாக்ஸே வைக்கலாம். ஆனா வீட்டுக்காரங்க சொன்னதுனால தாங்க நான் சென்டர்ல வந்து செக்ஷன் பாக்ஸ் வைக்கிறேன். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லயும் ஃபேன் பாக்ஸ் பெட்டுக்கு நேராவே வைக்கலாம். ஆனா வீட்டுக்காரங்க ரெண்டு ஃபேன் தானே போட போறோம், அதனால சென்டராவே வச்சிடுங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த ஃபேன் பாக்ஸுக்கு செவுத்துல இருந்து ஒரு நாலு அடி, இந்த செக்ஷன் பாக்ஸ்ல இருந்து ஒரு நாலு அடி வச்சு சென்டர் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த ரூமுக்கும் மூணு சைடு ஒன் இன்ச் பைப்பை போட்டு இறக்கி விட்டுட்டோம். ஒரு சைடு செவுரு வைக்கல, அதனால அங்க இறக்கல. கீழே காடி வெட்டி உடைக்கக்குள்ள உடைச்சு பைப் போட்டுக்கலாம். இங்க வந்து ரெண்டு பாத்ரூம் வருதுங்க. சின்ன சின்ன பாத்ரூம் தான், அதனால ஒரு ஒரு ஃபாட் லைட்டை வச்சு நம்ம ரெண்டு பக்கம் இறக்கி விட்டுட்டோம். கீழே மார்க் பண்ணி உடைக்குள்ள அதை பத்தி காமிக்கிறேன், அப்ப பாருங்க. இப்போ ஃபாட் லைட் பாக்ஸ் எப்படி மார்க் பண்றேன்னு சொல்றேன் பாருங்க. இந்த இடத்துல நாலு ஃபாட் லைட் வைக்க போறேங்க. அதை எப்படி மார்க் பண்றேன்னு சொல்றேன் பாருங்க. ஃபாட் லைட்டை பொறுத்த அளவுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க வைக்கணும். வீட்டுக்காரங்க நாலு ஃபாட் லைட் தான் கேட்டு இருக்காங்க. இதுல ஆறு வைக்கலாம், எட்டு கூட வைக்கலாங்க. ஃபாட் லைட் மார்க் பண்ணக்குள்ள இடத்துக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த வாட்டத்துல நீட்டு, இந்த வாட்டத்துல கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால நான் இந்த பக்கம் இருந்து ஒரு பதினாறு இன்ச்சு, இந்த பக்கம் இருந்து ஒரு இருபது இன்ச்சு வைக்கிறேங்க. இதே மாதிரி நாலு பக்கமும் மார்க் பண்ணி இப்போ ஃபாட் லைட்டை வச்சுட்டேங்க. ஃபாட் லைட் லைன்லாம் ஃபேன் பாக்ஸ்ல லிங்க் பண்ணி விட்டுட்டுங்க. ஃபேன் பாக்ஸ்லேயே சைடில் ஒரு ஹோல்ஸ் வரும், அதை உடச்சிட்டு அதில் லிங்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃபாட் லைட்டும் முடிஞ்சுதுங்க. அடுத்தது சர்க்யூட் பைப்பு எப்படி போடலான்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டிபி பாக்ஸை எங்க வைக்கணும்னு மார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல உடச்சிட்டு இந்த பெட்ரூமுக்கு இதுக்கு நேராக தாங்க சுவிட்ச் பாக்ஸ் வருது. இந்த இடத்துலயே ஏசிக்கும் பாயிண்ட் கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் ஒரே பைப்பா போட்டிருக்கேன். இதுவே ஏசி வேற இடத்துல வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம தனியா பைப்பு ஓட்டுன்னு போய் விட்டுட்டோம்னா நாளைக்கு ஒர்க் பண்ணக்குள்ள ஈஸியா வேலையை முடிச்சிடலாம் ஒயரை ஈத்து.
வீட்டுக்காரங்க இருக்கிற பைப்பை வச்சு வேலையை முடிக்க சொன்னாங்க. அதனால தான் நான் ரெண்டே சர்க்கியூட்டுக்கு பைப்பு போட்டு இருக்கேங்க. ஒன்று பாத்ரூம்லேருந்து வருது, ஒன்று வந்து பெட்ரூம்லேருந்து வருது. கீழே ரூப் பைப் போடக்குள்ளே மேலே வீடு கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு மீட்டர் பாக்ஸ்ல இருந்து ஒரு மூணு நாலு பைப்பை ஸ்டாண்டிங் நிற்க வச்சுட்டேங்க. இதுக்கு நேராகவே டிபிக்கு போகிற சர்க்கியூட்டை எடுத்துன்னு வந்து இறக்கிட்டேங்க. இது புரியலனா கூட விட்டுடுங்க. அடுத்த வீட்டுக்கு நான் ரூப் பைப் போடக்குள்ள சர்க்கியூட் பைப்புக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோவை கொடுக்குறேன், அதில் பார்த்து புரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோவில் சொல்கிற விஷயம் புரிஞ்சாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, புரியலனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ கொடுக்குள்ள திருத்திக்கிறேன். இன்னும் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, பாத்ரூமுக்கு அளவு எடுத்து பைப் போடுவது எப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ஒரு ஒரு ஒர்க் பாக்குள்ளேயும் வீடியோ எடுக்கலான்னு தான் பார்க்குறேன். ஆனால் ஒர்க் பாக்குள்ள என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஒர்க்கை சீக்கிரம் முடிக்கணும்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கு. நம்ம வீடியோவை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க எனக்கு வீடியோ கொடுக்க ஆர்வமாக இருக்கும். இப்போ வேலைக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பாருங்க.